உன் பேர் என்ன என்று ஒரு மனிதத்தில் கேட்டார். யாருக்கிட்ட அப்படின்னா, யாக்கோபு என்கிற ஒரு மனிதர்கிட்ட கேட்டார். அவன் என்ன பயத்துல இருந்தான் அப்படின்னா, நான் இந்த 20 ஆண்டுகள் கழித்து நான் ஊருக்கு போக போறேன், 20 வருஷம் கழிச்சு நான் ஊருக்கு போக போறேன், என் அண்ணன் ஏசாவை நான் பார்க்க போறேன், எங்க அப்பா அம்மாவை நான் பார்க்க போறேன். 20 வருஷம் கழிச்சு போகிற யாக்கோப்பின் வாழ்க்கையுடைய பகுதியில பயம் வருவதற்கு முதல் காரணம் எது அப்படின்னா, கடந்த கால வாழ்க்கையின் உடைய பகுதியில் இருந்த ஒன்று பிரச்சனை, ரெண்டாவது பாவம். ஒன்று பிரச்சனை என்னது? குடும்ப பிரச்சனை. அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரே ஒரு பிரச்சனை. ரெண்டு பேரும் ஏசா வந்து என்ன பண்ணான், பிறந்தான். அவனுடைய காலை பிடிச்சிக்கிட்டே யாரு பிறந்தா? யாக்கோபு பிறந்தான். அப்ப பிறந்த போதே என்ன ஆயிடுச்சு? போட்டி உடைய பகுதி வந்துருச்சு. யாருக்கு? அண்ணனுக்கும் தம்பிக்கும். அப்ப பிறக்கும் போதே என்னது? போட்டி. டேய் நான் பெரியாரு அப்படின்னா சொல்லுவான், என்னது ஏசா நான் பெரியாரு அப்படின்னு சொல்லும் போது யாக்கோபு சொல்லுவாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட, எனக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்க, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி இல்ல ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு சில வினாடிக்கு. அப்ப நீ நான் யாரு? சரிக்கு சரியான ஆளு. அப்பவே அவங்களுக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்னா ஒரு போட்டி இருந்துச்சு. இந்த போட்டியின் மனப்பான்மையுடைய பகுதி யாக்கோப்பை என்னவா மாறுனுச்சு அப்படின்னா, நான் பெரியவனா ஏசா பெரியவனா? இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை என்ன? நான் பெரிய ஆளா, நீங்க பெரிய ஆளா? கணவன் பெரிய ஆளா, மனைவி பெரிய ஆளா அப்படின்ற நிலைப்பாடுடைய பகுதி இன்னைக்கு என்ன பண்ணிருச்சு? சமுதாயத்துல வந்துருச்சு. அப்போ என்றைக்கு ஈகோ பிரச்சனையுடைய பகுதி வருதோ அன்னைக்கு என்ன வருது அப்படின்னா பயம் வருகிறது. என்ன செய்ய போறானோ, இவன் என்ன செய்ய போறான்னு நினைச்சதுனாலதான் யாக்கோபு என்ன பண்ணான்? கூழுக்காக சேஷபுத்திர பாகத்தை ஏமாத்தினான். ஒண்ணு. ரெண்டாவது பகுதி, வேஷம் மாறி என்ன பண்ணா? ஆசீர்வாதத்தை திருடினான். மூணாவது பகுதி, திருடுனது மாத்திரம் இல்ல, இடத்த விட்டே ஓடிட்டான். அப்போ ஏசாவின் வாழ்க்கையில் வந்த பிரச்சனைக்கு காரணம் அவனுடைய வாழ்க்கையுடைய பகுதியில் இருக்கிற கடந்த கால பாவம் அல்லது கடந்த கால பிரச்சனை. நான் இப்படி சொல்றேன், உங்களை பார்த்து இப்படி சொல்றேன், இது ஒரு தேவனுடைய ஆலயமாய் ஒரு சபையாய் எழும்ப போகிறது. முதலாவது நம்முடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கிற கடந்த கால பலவீனம் என்ன, கடந்த காலத்துடைய பிரச்சனை என்ன என்பதை ஒரு மனுஷன் ஆராய்ஞ்சு பார்த்துட்டான் அப்படின்னா அவன் வாழ்க்கையுடைய பகுதியில முதலாவது மரண பயத்திலிருந்து வெளியே வரலாம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு என்ன பிரச்சனை சார்? நேத்து சாப்பிட்டதே ஞாபகம் இல்லை, போன வருஷம் நடந்த ஞாபகம் இருக்குமா? ஒருத்தர் என்ன சொன்னாரு, நீங்க தகுதியே இல்லை அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அப்படியே என்னடா இவரு வாயிலிருந்து வருதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாயிட்டேன். அது ஒரு சின்ன வாக்குவாதம் ஆச்சு. இந்த பாஸ் நிறைய இடத்துக்கு ஒழித்து போறாருல, இவர் எப்படி நீங்க தகுதி இல்லைன்னு சொல்லுவீங்க அப்படின்னு. அவர் வந்தார், என்னுடைய வீட்டுக்கு வந்தார். பாஸ்டர், பிரைஸ் லார்ட் பாஸ்டர், எனக்கு நேற்று சாப்பிட்டது என்னன்னு தெரியாது, போன மாதம் நடந்தது என்னன்னு தெரியாது, அதனால நான் பேசுனது உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, என்னது? ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லட்டுமா, உங்கள் கடந்த கால வாழ்க்கையுடைய பகுதியை கொஞ்சம் தோண்டி பார்த்தீங்கன்னா அதுல பெரிய மனமாற்றம் வரும். ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு முதல் காரணமே ஆபிரகாம் தோண்டின கிணறை மறுபடியும் துறவை தோண்டி எடுத்தார். கிணறை தோண்ட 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 ஒண்ணு என்ன ஆகும் அப்படின்னா, ஆழப்படுத்த ஆழப்படுத்த அடுத்த நாள் தண்ணியுடைய பகுதி வரும். என்ன கவனிக்கணும், இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை எதனால வருது அப்படின்றத நீங்க நிர்ணயம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். சரி, இந்த மரண பயத்தை மாத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? என்னென்ன பண்ணலாம்? ஒண்ணு, எலிசா அப்படின்னா கர்த்தர் என் மெய்ப்பர் அல்ல மீட்பர் என்று அர்த்தம். மீட்பர், காப்பாற்றுகிறவர் என்று அர்த்தம். பாருங்க, எலிசாவின் வாழ்க்கையில அழைப்பு வருகிறது. ஒரு தேவ மனுஷன் கூப்பிடுறார், எலியா என்கிற தேவ மனுஷன் கூப்பிட்டாரு. கூப்பிடும் போது அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, முதலாவது கூப்பிட்ட உடனே அவர் வந்தாரு, சத்தத்தை கேட்டு வந்தாரு. வந்துட்டு சொன்னாரு, நான் போய் எங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு வரேன். ஒண்ணு. ரெண்டாவது சொன்னாரு, அந்த இருக்கிற ஏறு மாடு 12 இருந்துச்சு, 12ஐயும் என்ன பண்ணாரு அப்படின்னா எடுத்து மாட்டை வெட்டி எல்லாத்துக்கும் சமபத்தி கொடுத்துட்டு அந்த 12 ஏறு மாடை என்ன பண்ணாரு, அதை பூட்டின அந்த ஏரெல்லாம் எடுத்து அடுப்புல போட்டு எரிச்சு எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்துட்டாரு. என்னை கவனிச்சு பார்க்கணும், என்னை கவனிச்சு பார்க்கணும். இயேசுவை நீங்க அறிஞ்சிட்டா, இயேசுவை தெரிஞ்சிட்டா, முதலாவது உங்க நோக்கமும் உங்க பார்வையும் எதுவா இருக்கணும் அப்படின்னா, அது முன்பதாக முன்னேற்றத்தினுடைய பகுதியா இருக்கணும். என்ன கவனிச்சிட்டீங்களா? இயேசுவை நீங்கள் அறிந்தால், உண்மையாகவே இயேசுவை அறிந்து கொண்டே என்று சொன்னா, உங்க பார்வையும் உங்க நோக்கமும் எதன் மையத்துல இருக்கணும் அப்படின்னா, முன்னேற்றத்தின் மையத்துல இருக்கணும்.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து, இயேசுசாமி உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்றாரு, நீ முன்னேறி வா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
Amen.
நீ முன்னேறி வா, நான் என்ன பண்ணுவேன்?
Amen.
உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்ப முன்னேறி வரணும்னா எலிசா என்ன பண்ணான்னா, தனக்கு இருந்த ஏறுமாடையும் தனக்கு இருந்த சொத்தா இருந்ததை எடுத்து என்ன பண்ணான் அப்படின்னா, ஜனத்துக்கு சமைச்சு கொடுத்தது மாத்திரம் இல்ல, அவன் முன்னேறுவதற்கு தான் மனசை வச்சான் தவிர அவன் பின்னாடி எந்த ஒரு பாதிப்பையும் பார்க்காமல் இயேசுவை நோக்கியே ஓடினான்.
Amen.
இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த 2024 பகுதி சார் எப்படி இருக்கும்? எனக்கு ஒரு முன்னேற்றத்தின் பாதையை என் ஆண்டவர் வைத்திருக்கிறேன்னு சொன்னார். உங்க அழுத நாளுடைய பகுதி முடிந்தது. ஒரு முன்னேற்றத்துக்கு நேராக வரணும். இயேசுவின் பக்கமா நேராக வரணும். ரெண்டு காரியம் செய்யக்கூடாது. என்னது? பின்னாடி எவைகளை விட்டு வந்தோமோ அதை தொடராம நம்ம அதை பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏசப்பா உங்க மேல இரக்கமா இருக்கிறாரு. இதுவரைக்கும் முன்னேறினதை காட்டிலும் இனி அவர் கைபிடிச்சு நடத்துவதற்கு அவர் விரும்புகிறார்.
Amen.
அப்ப என்ன பார்க்கணும்? அப்போ எலிசா ஒண்ணு என்ன பண்ணாரு அப்படின்னா, முன்னேற்றம் வருவதற்குரிய பார்வையும் மனசையும் அவர் என்ன பண்ணாரு? வைத்தார். நமக்கு என்ன தேவை? முன்னேற்றம் தேவை. நமக்கு என்ன தேவை அப்படின்னா பொருளாதாரத்துல முன்னேற்றம் தேவை. பூசணிக்காய் விளைய வைக்கிறதுல முன்னேற்றம் தேவை. கத்திரிக்காய் விளைய வைக்கிறதுல முன்னேற்றம் தேவை. தென்னை மரத்துலேருந்து தேங்காய் பறித்து விற்கிறதுக்கு முன்னேற்றம் தேவை. நம்ம செய்கிற அந்த பால் தொழிலுடைய பகுதியில் முன்னேற்றம் தேவை. நாம வச்சிருக்கிற கோழியுடைய பகுதியில் முன்னேற்றம் தேவை. அது இல்லாம நம்முடைய ஆத்துமாவின் பகுதியில ஒரு முன்னேற்றம் தேவை.
Amen.
நான் சொல்றது புரியுதுங்களா? நம்ம செய்யற வேலையில என்ன தேவை? முன்னேற்றம் கட்டாயம் தேவை. சார், நான் 5 ஏக்கர் கரும்பு போட்டிருக்கிறேன், 5 ஏக்கர் உடைய பகுதியில நெல் போட்டிருக்கிறேன், 5 ஏக்கர்ல போட்டுட்டு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அது முன்னேற்றம் இல்லை, நீங்க பின்னாடி போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு அண்ணனை பார்த்து சொன்னாங்க, ஏங்க நம்ம 5 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டோங்க. நாங்க 5 வருஷத்துக்கு ஒரு அம்மா வாய் விட்டு சொன்னாங்க வீட்டுக்காரரை பார்த்து, ஏங்க நம்ம 5 வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டோம். ஏன் அப்படின்னா கடனுடைய பகுதியினால. என்னை கவனிச்சு பார்க்குறீங்களா? நம்ம என்ன பண்ணணும்? முன்னேறி வருவது முக்கியம். அப்போ எலிசாவுக்கு மனசுல என்ன இருந்துச்சு? முன்னேற்றத்துடைய மனசு இருந்துச்சு. அப்ப என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கு என்ன தேவை? முன்னேற்றம் அடையணும். ஒன்று, கடந்த காலத்துடைய பகுதியை பரிசோதிக்கணும். ரெண்டாவது, எலிசாவுடைய பகுதிக்கு முன்னேற்றம் அடையணும். இன்னொரு பகுதி முன்னேற்றத்துடைய பகுதியில் அவன் தான். நீங்கள் 2 ராஜாக்கள் 2வது அதிகாரத்துடைய பகுதியை படித்து பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், உன்னுடைய தலைவன் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாரு? எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாரு. யோ, என்ன பண்ண போற, என்ன பண்ண போற, என்ன பண்ண போற அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்துச்சு. இப்போ என்ன பார்க்கணும், கேள்வி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் விதவிதமா வந்துட்டு இருக்கு. ஒரு பிரதர் கேட்டாரு, பாஸ்டர் நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணை பார்த்து பழகிட்டு இருக்கிறேன், கல்யாணம் பண்ணலாமா? அவருக்கு கேள்வி. நேற்று பஸ் ஏறி வரும்போது ஒருத்தர் என்கிட்ட சொல்றாரு, பாஸ்டர், ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, பாஸ்டர் ஒரு வீட்டுக்கு நான் கடன் வாங்க போகிறேன், கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணுங்க, நீங்கள் வேண்டுதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நான் கேட்டேன், எவ்வளோம்மா அப்படின்னு உடனே 5 லட்சம் ரூபா பாஸ்டர் அப்படிங்கிறாங்க. இன்னொரு அண்ணன் அவர் என்கிட்ட கேட்டார், பாஸ்டர் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நான் சொன்னேன், இந்த கடலை வியாபாரத்துலேயே உனக்கு டெய்லி 2000 ரூபா கிடைக்குதுல்ல, நீ கடலை வாங்குறதே 300 ரூபா, 700 ரூபா சம்பளம் வச்சுக்கோ, 700 ரூபா சம்பளம் வச்சு 1000 ரூபா உனக்கு கிடைக்குது இல்லப்பா. ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடைச்சுனாச்சு, மாதம் என்னாச்சு, 31 நாள் இருக்கு, 31,000 ரூபா கிடைக்குது இல்லை.
30,000.
இந்த தொழில் என்ன நஷ்டம்? இல்லை பாஸ்டர், மழை காலம் வருதுல்ல, அடுத்து பனிக்காலம் வருதுல்ல, வெயில் காலம் வருதுல்ல, அதில் நின்று நின்று முட்டி தேய்ச்சிருச்சு. முட்டி தேய்ஞ்சாலும் பரவாயில்ல, நீ தொழில் என்ன பண்ணு, என்ன கவனிக்கணும், என்ன கவனிக்கணும். ரெண்டாவது பகுதி சொல்றேன். இந்த எலிசாவுக்கு இருந்த நல்ல பழக்கம் நமக்கும் தேவை. என்னன்னா, அவமானத்தை என்ன பண்ணான் அப்படின்னா தள்ளி விட்டு முன்னேறி சென்றான்.
ஆமென்.
என்ன என்னது என்னது என்னது?
அவமானத்தை அவமானத்தை தள்ளி
சத்தமா சொல்லுங்க. அவமானத்தை தள்ளி விட்டு என்ன பண்ணா?
முன்னேறி சென்றார்.
முன்னேறி. அவமானத்தை தள்ளுனாதான் முன்னேற முடியும்.
ஆமென்.
எபிரேயர் 12:1 பாஸ்டர் பாருங்களேன், தயவு செய்து. எபிரேயர் 12:1 தயவு செய்து பாருங்களேன். ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 12:1 பாருங்களேன். 12:1. 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம்.
சகோதரரே,
சகோதரரே, 12:1 பாஸ்டர்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க,
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க, நல்ல கவனிக்கணும், பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்குகிற
பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு.
பாவத்தை தள்ளிவிட்டு. அங்க நான் சொல்றேன், அவமானத்தை தள்ளிவிட்டு.
தள்ளிவிட்டு.
நிறைய குடும்பத்துல சமாதானம் இல்லாததுக்கு காரணம் தெரியுமா? உன்னாலதான் இப்படி இருக்கேன். எனது உன் புத்தி இல்லாதனாலதான் இப்படி இருக்கிறேன். உன்னாலதான் கடன்பட்டேன். அப்பவே சொன்ன கேட்டியா? நான் சொன்ன ஊரெல்லாம் கேட்குது, நீங்க மட்டும் என்ன பண்ண மாட்டேங்கிற, கேட்கவே மாட்டேங்கிற. இந்த பாட்டு இங்க ரிங்காரமா ஓடிட்டு இருக்கு. இப்ப என்ன பாக்குறோம்? அவமானத்தை அவன் தள்ளிவிட்டு முன்னேறி சென்றான். உம்முடைய தலைவர் எடுத்துக்கொள்ள போறாரு. உம்முடைய தலைவர் இன்னைக்கு போறாரு. எல்லாருக்கும் வெளிப்பாடு இருந்துச்சு எடுத்துக்கொள்ள போறாருன்னு. இழுத்து கொல்ல போகிறார் என்ற வார்த்தையை யாரு கேட்டா? எலிசாவும் கேட்டாரு. ஆனா எலிசாக்குள்ள ஒண்ணே ஒண்ணு இருந்துச்சு. என்ன தெரியுமா? நாம் என் தலைவனை பின்பதாய் போன கடைசி வரைக்கும் போகணும்.
ஆமென்.
மிஸ்பாவுக்கு போனாரு, பெத்தேலுக்கு போனாரு, எரிகோவுக்கு போனாரு. எல்லாம் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டோம் போ. ஆனா தலைவன் இடத்திலிருந்து ரெண்டத்தனையான வல்லமை தேவை, ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் தேவை.
ஆமென். ஆமென்.
அதனால அவர் என்ன பண்ணார்னா, அவமானத்தை தள்ளிவிட்டு, பாவத்தை தள்ளிவிட்டு, குடிய தள்ளிவிட்டு, விக்கிரகாரத்தை தள்ளிவிட்டு முன்னேறி என்ன பண்ணணும்?
ஆண்டவர் சொல்றாருமா, உன்னுடைய பிள்ளை உடைய பகுதியை குறித்து வேதனை உடைய பகுதியை அடிக்கடி அடிக்கடி முள் போல உங்க சிந்தையும் மனசையும் தைக்கிறதை ஏசப்பா காட்டுறாரு. நீங்க ஏசு அப்பாக்குள்ள வந்திருக்கிறதே உங்களுக்காக அல்ல, உங்க கற்பத்தின் பிள்ளைக்காய். நீங்க இயேசு அப்பாவை தேடுவதே உங்க கற்பத்தின் கனிக்காகவும் உங்க குடும்பத்துக்குள் இருக்கிற நிந்தை மாற வேண்டும் என்பதற்காக தான் நீங்க ஆண்டவரை தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க சந்ததி அவருடைய கையில் இருக்கு. உண்மையாய் ஆண்டவரை தேடுவதற்கு உங்களை அர்ப்பணம் செஞ்சீங்கன்னா அவர் சொல்றாரு, நீ அற்புதத்தை பார்ப்பாய், நீ சுகத்தை பார்ப்பாய், நீ மேன்மையை பார்ப்பாய், நீ தலைமுறையில் சாபத்திலிருந்து விடுதலை அடைவாய் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அப்ப என்ன கவனிக்கணும், நீங்க முன்னேறி வரணும். முன்னேறி வரணும்னா இந்த கஷ்டத்தோடையா, இந்த பலவீனத்தோடையா, இந்த வேதனோடையா எல்லாவற்றையும் தூக்கி ஏசப்பாவுடைய கல்வாரியில வச்சுட்டு நீங்க முன்னேறி வர என் ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். அல்லேலூயா. காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. உங்க குடும்பத்துடைய காலம் அவருடைய கரத்தில் இருக்குது. நான் பார்க்கிறேன், நான் பேசிட்டே இருக்கும்போது பார்க்கிறேன், உன் வீட்டை விட்டு ஒரு விக்கிரகத்துடைய ஆவியுடைய பகுதி உன் குடும்பத்தை விட்டு நீங்குகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவை தேடுவதற்கு அர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியம். என்னை கவனிக்கணும். அவன் முன்னேறி வந்தான், அவமானத்தை பார்க்கல, நிந்தைய பார்க்கல, அவன் முன்னேறி வந்தான். முதலாவது முன்னேறுவதற்கு அவன் செஞ்சது என்ன? பின்னாடி போகாம இருக்கிறதுக்கு ஏர் மாடுகளை எரித்து விட்டான். ரெண்டாவது, நண்பர்களுடைய அவமானத்தை அவன் புறம்பே தள்ளி முன்னேறினான். மூணாவது பகுதி, அவனுக்கு முன்னாடி யோர்தான் இருந்தது. அவனுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? தலைவனுக்கு முன்னாடி யோர்தான் இருந்துச்சு. இப்ப என்ன பார்க்கணும், இந்த யோர்தானை குறித்து 3 காரியம் சொல்றேன். யோர்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வருவதற்கு தடையா இருந்துச்சு.